Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா previous year questions and answers தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா தமிழோட previous year questions தான் பார்க்க போறோம். இது பார்ட் 4. ஸோ ஆல்ரெடி நம்ம previous year questions 3 videos போட்டாச்சு. இன்னைக்கு நம்ம ஃபோர்த் வீடியோ தான் போட போறோம். ஸோ இது நம்ம வந்து ப்ரீவியஸ் இது டிஸ்கஷன்னு சொல்லாமல் இது ஒரு டெஸ்ட் பேட்சுன்னு தான் நான் சொல்வேன். ஏன் அப்படின்னா இது நம்ம டெஸ்ட் மாதிரி தான், டெஸ்ட் சீரீஸ் மாதிரி தான் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஏன்னா இன்னும் எக்ஸாம்க்கு கிட்டத்தட்ட 1 மந்த் தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம டிஸ்கஷன் பண்ணுறதை விட இது வரைக்கும் நம்ம படித்ததை ஒரு டெஸ்ட்டாக நம்ம பண்ணி பார்க்கறதுல நமக்கு எவ்வளோ படிச்சிருக்கோம், நம்ம படித்ததை வச்சு ஸோ இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளோ நம்ம தெளிவாக படிச்சிருக்கோங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த டெஸ்ட் பேட்ச். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கொஷின்ஸை டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், சரியான இணையை கண்டறிக. ஆப்ஷன் ஏ கதி துணை, ஆப்ஷன் பி பேரு மிகுதி, ஆப்ஷன் சி தரம் செல்வம், ஆப்ஷன் டி நனி தகுதி. ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம செகண்ட் கொஷினை பார்த்துட்டு அப்புறம் சேர்த்து நம்ம ஆன்சர் பார்க்கலாம். பொருந்தா சொல்லை கண்டறிக. திராவிட மொழிகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக அப்படின்னு இருக்கிறாங்க. திராவிட மொழிகளில் பொருந்தாத அதாவது எழுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. So option A Tamil, option B Malayalam, option C Hindi, option D Telugu. So இதோட ஆன்சர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் நம்ம இப்போ சேர்த்து ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சரியான இணையை கண்டறிங்கன்னா கதி துணைங்கிறதா நமக்கு இங்க சரி. அதே மாதிரி பொருந்தா சொல், திராவிட மொழிகளில் பொருந்தாத எழுத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி தான். அடுத்து தேர்ட் கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ போது, கம்மல், செம்மல், அரும்பு. அடுத்து பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அவர்கள் இருவருக்கும் இடையே விவாதம் நடந்தது. ஆப்ஷன் பி அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. ஆப்ஷன் சி அவர்கள் இருவருக்கும் இடையே கான்வர்சேஷன் நடந்தது. ஆப்ஷன் டி அவர்கள் இருவருக்கும் டிஸ்கஷன் நடந்தது. அதாவது பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஸோ இந்த தேர்ட் கொஷினுக்கும் ஃபோர்த் கொஷினுக்கும் ஆன்சர் சொல்கிறேன். ஸோ அது வரைக்கும் நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ ஆன்சர் பார்க்கலாம். பொருந்தா சொல்லை கண்டறிங்கன்னா போது, கம்மல், செம்மல், அரும்பு அப்படின்னா கம்மல் அப்படிங்கிறதா இங்க பொருந்தா சொல்லு. பிறமொழி சொல்லற்ற தொடர் அப்படின்னா அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. இப்போ பிறமொழி, அதாவது பிறமொழி இல்லாத சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. இந்த ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் நமக்கு கரெக்டா இருக்குது. இப்போ ஆப்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா அவர்கள் இருவருக்கும் இடையே விவாதம் நடந்ததுன்னு இருக்குது. ஆப்ஷன் சில கான்வர்சேஷன் நடந்ததுன்னு இருக்குது. ஆப்ஷன் டில டிஸ்கஷன் நடந்ததுன்னு இருக்குது. நமக்கு உரையாடலுங்கிறது தான் நம்ம தமிழ் இதுல பொறுத்த வரைக்கும். ஸோ அதுதான் இங்க கரெக்டான விடை. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், மரபு பிழை ஒலி, அதாவது ஒலி மரபு கூகைங்கிறத ஒலி மரபு என்ன? ஆப்ஷன் ஏ குழுரும் அகவும் கூவும் அலரும். ஆறாவது கொஸ்டின், குட்டி, பிள்ளை, மடலி, வடலி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ தாவரங்களின் இளநிலை, ஆப்ஷன் பி ஆண்களின் இளநிலை, ஆப்ஷன் சி விலங்குகளின் இளநிலை, ஆப்ஷன் டி பெண்களின் இளநிலை. ஸோ ஐந்தாவது கொஸ்டினுக்கும் ஆறாவது கொஸ்டினுக்கும் இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். கூகையோட ஒளிமரபு குழரும். குட்டி, பிள்ளை, மடலி, படலி ஆகிய சொற்கள் வந்துட்டு தாவரங்களோட இளநிலையை தான் வந்துட்டு குறிக்கும். ஏழாவது கொஸ்டின், இளஞ்சி, கேணி, புனர்குளம், குண்டம், ஊருணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஆப்ஷன் ஏ மலைகள், ஆப்ஷன் பி நீர்நிலைகள், ஆப்ஷன் சி ஊர்கள், ஆப்ஷன் டி விலங்குகள். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ முடிச்சு உங்களுக்கு எத்தனை அவுட் ஆஃப் 30க்கு அவுட் ஆஃப் எவ்வளோ நீங்கள் மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல போடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கும் தெரியும் நமக்கு எவ்வளோ, நமக்கு இவ்வளோ படிச்சிருக்கோம், இவ்வளோ பரவாயில்ல, இவ்வளோ இது நம்ம கரெக்டாக சொல்லியிருக்கோம்னு ஒரு கான்ஃபிடென்ஸ்க்காக தான். ஸோ அதே மாதிரி அடுத்து எயித்து கொஷின் பார்க்கலாம். திண்டலம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி என்னும் சொற்கள் எதனை குறிக்கும் வேறு பெயர்கள் என்ன? இது பாருங்க, இந்த மாதிரி நமக்கு கிட்டத்தட்ட ஒரு கொஷின்லேயே 3 கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஒரு கொஷின் பேப்பர்லயே கிட்டத்தட்ட 3 கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. திண்டம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி என்னும் சொற்கள் எதனை குறிக்கும் வேறு பெயர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ காடு, ஆப்ஷன் பி மலை, ஆப்ஷன் சி கடல், ஆப்ஷன் டி ஆறு.
செவன்த் கொஸ்டினுக்கும் எயித்து கொஸ்டினுக்கும் இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். இளஞ்சி, கேணி, புனர்குளம், குண்டம், ஊருணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிகன்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கு நீர்நிலைகளை தான் வந்துட்டு அதோட பொருள் எல்லாமே வந்துட்டு நீர்நிலைகள். திண்டலம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி எனும் சொற்கள் வந்து எதை குறிக்குதுன்னா காடு. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி, ஸோ நம்ம ஆல்ரெடி உள்ள கொஷின்ஸ்லுமே அகர வரிசையை பற்றி பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு இது நீங்கள் ஈஸியாக பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதோட நம்ம ஆன்சரையும் பார்க்கலாம். ஆப்ஷன் டி தட்டிக்கடை, பழக்கடை, பூக்கடை, மட்டை கடை. 10th question, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை தெரிவு செய்க. 3 கோலோடு பிஸ்கட்களில் ஒன்று எடை குறைவு. 3 கோல்டு பிஸ்கட்களில் ஒன்று எடை குறைவு. ஆப்ஷன் ஏ 3 கோல்டு பிஸ்கட்களின் ஒன்று எடை குறைவு, 3 தங்க பிஸ்கட்களின் ஒன்று எடை குறைவு, 3 தங்க கட்டிகளில் ஒன்று வெயிட் குறைவு, 3 தங்க கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. ஸோ இது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்களை தெரிவு செய்கிறதா கொடுத்துருக்குறாங்க. ஸோ தெளிவாக படித்து பார்த்துட்டு இதுக்கு ஆன்சர் நீங்கள் பண்ணுங்க. இதோட ஆன்சர் என்னன்னு இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் டி 3 தங்க கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. இங்க என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டின்ல? 3 கோல்டு பிஸ்கட்களில் ரெண்டுமே வந்து பிறமொழி சொல் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று எடை குறைவு அப்படின்னா கோல்டுக்கு தங்க பிஸ்கட்கள் கட்டிகளில். அடுத்த கொஸ்டின் 11வது, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய் அப்படின்னு இருக்காங்க. ஒலி மற்றும் பொருள், அரி ரெண்டுமே வந்து அரி அரிங்கிறது ஒலி ஒரே மாதிரி இருக்குது. ஆனா அதோட பொருளையும் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்யணும் நம்ம. Option A Thirumal Sivan, option B Sivan Thirumal, option C தெரிந்து அறிந்து, ஆப்ஷன் டி திருமால் தெரிந்து கொள். ஸோ நம்ம இதோட ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் டி இந்த அரினா திருமால், இந்த அரினா தெரிந்து கொள், அறிந்து கொள். அடுத்து 12வது கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியா இணையை தேர்வு செய்க. கூரை கூரை கூரை. இந்த கூரைக்கு ஆப்ஷன் ஏல என்ன கொடுத்திருக்காங்கன்னா கூரிய முனை. இந்த கூரைக்கு வீட்டின் கூரை.
ஆப்ஷன் பில கூட்டு பண்ணை, இந்த கூரைக்கு வீட்டின் கூரை. ஆப்ஷன் சிக்கு இந்த கூரைக்கு வீட்டின் கூரை, இந்த கூரைக்கு புடவை. புடவை கூர்மையான ஆயுதம். ஸோ முதல்ல நமக்கு இந்த கூரைனா என்னன்னு பொருள் தெரியணும், இந்த கூரைனா என்னன்னு பொருள் தெரியணும். அப்பதான் நமக்கு இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்ம இப்போ இதோட நீங்க தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இதோட ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஸோ இந்த கூரை அப்படின்னா வீட்டின் மேல் கூரை அது சொல்லுவோம் இல்லையா, அது. இந்த கூரை அப்படின்னா அதாவது கூரை புடவை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான் புடவை. அடுத்து 13வது கொஸ்டின், சரியான வாக்கியம் அமைப்பினை கண்டறிக. போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. போர்க்களத்தில் புண்பட்ட இங்க விற்றர்களுக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, களத்தில் நீர் தரப்பட்டது. போர்க்களத்தில் புண்பட்ட விற்றர்களுக்கு களத்தில் இங்க என்ன அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க, நீர் தரப்பட்டது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக்கா இருந்தாலும் நம்ம அதை தெளிவாக பார்த்து தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். எடுத்ததுமே இதை நம்ம பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது. ஸோ எப்படி வேணாலும் டிஃப்ரெண்ட்டாக கேட்கலாங்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இதோட ஆன்சர் நீங்கள் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ, போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டதுங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து 14வது கொஷின், வேர்ச்சொல்லை கண்டறிக. விரித்தங்கிறதுக்கு வேர்ச்சொல் என்ன? விரித்து, விரி, வீர், வீர். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க. அதுக்குள்ள நம்ம 15th question பார்த்துட்டு வந்துடலாம். வேர்ச்சொல்லை கண்டறிக. உரைத்தல், இதுக்குமே உரைத்தல்ங்கிறதுக்கு வேர்ச்சொல் கண்டுபிடிக்கலாம். உரைக்க ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி உரைத்து, ஆப்ஷன் சி உரைத்த, ஆப்ஷன் டி உரை. ஸோ நம்ம இப்போ 14th 15th ரெண்டுத்துக்குமே சேர்த்த ஆன்சர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். விரித்தங்கிற வேர்ச்சொல்லுக்கு விரி, உரைத்தல்ங்கிற வேர்ச்சொல்லுக்கு உரை. 16வது கொஷின், கண்டான்ங்கிற வேர்ச்சொல் என்னன்னா கண், கான், கண்ட, கண்டு. ஸோ இது எதுல என்னன்னு கெஸ் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 17வது கொஷின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். தேடுகிறான், ஆப்ஷன் ஏ தேடிய, ஆப்ஷன் பி தேடு, ஆப்ஷன் சி தேடினான், ஆப்ஷன் டி தேடி. ஸோ 16 17 ரெண்டுமே வந்து வேர்ச்சொல்லை தான், அந்த வேர்ச்சொல்லோட வார்த்தை கண்டறிக்க தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ அதோட ரெண்டுத்துமே ஆன்சரை பார்க்கலாம். ரெண்டுமே ஈஸி தான். கண்டான் வேர்ச்சொல் கான், அதே மாதிரி தேடுகிறான் வேர்ச்சொல் வந்து தேடு. 18வது கொஷின், வா எனும் வேர்ச்சொல் கொண்டமையுள் வினையாளனையும் பெயரை கண்டறிக. வா எனும் வேர்ச்சொல் கொடுத்துட்டாங்க, அதோட வினையாளனை பெயர். இதே மாதிரி ஆல்ரெடி ஒரு கொஷின்ஸ் நம்ம பார்த்தோம். இதோ பாருங்க, அதே மாதிரியே ஒன்று கேட்டிருக்கிறாங்க. ஸோ வந்தவர், வந்தான், வந்து, வந்த. ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு கரெக்டாக சூஸ் பண்ணி வைங்க. அதே மாதிரி அடுத்த கொஷினும் பாருங்க. வாழ் என்பதன் தொழிற்பெயரினை கண்டறிக. இப்போ இங்கே வந்துட்டு வினையாளனின் பெயர் கண்டறிக்க சொல்லியிருக்கிறாங்க. இங்க தொழிற்பெயரை கண்டறிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ இதோட ஆன்சர்ஸை பார்க்கலாம். வா என்னும் வேர்ச்சொல் கொண்டமையுள் வினையாளனையும் பெயரை வந்து என்னன்னா வந்தவர். வினையாளன் பெயர் வந்து வந்தவர். வாழ் என்பதன் தொழிற்பெயர் வந்து வாழ்க்கை. ஓகேங்களா, இதுதான் கரெக்டான விடை. அடுத்து 20வது கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கரேஜ் அப்படின்னா ஆங்கில சொல்லுக்கு இது தமிழ் சொல் என்ன மீனிங் அப்படின்னா ஆப்ஷன் ஏ துணிவு, ஆப்ஷன் பி தியாகம், ஆப்ஷன் சி நேர்மை, ஆப்ஷன் டி சமத்துவம். இது என்ன ஆன்சர்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. கடைசியா வந்துட்டு எல்லா கொஷின்ஸும் முடிஞ்சதும் மறக்காம நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படி கமெண்ட் இல்லைனாலும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தனை கொஷினுக்கும் நம்ம வந்து கரெக்டாக பண்ணுறோம் அப்படிங்கிறது அட்லீஸ்ட் உங்களுக்கும் தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 21st question, அஞ்சி என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயரை கண்டறிக. அஞ்சிங்கிற வேர்ச்சொல்லுக்கு வினையாளன் பெயரை கண்டறிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ அஞ்சினார், ஆப்ஷன் பி அஞ்சினர், ஆப்ஷன் சி பயந்தனர், ஆப்ஷன் டி அஞ்சா. ஸோ இதோட ஆன்சர் என்னன்ட்டு ரெண்டுத்தையுமே இப்போ நம்ம சேர்த்து ஆன்சர் பார்க்கலாம். கரேஜ் ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் என்னன்னா துணிவு. துணிவு. அஞ்சி வேர் சொல் வினையாளன் பெயர் என்ன அப்படின்னா அஞ்சினர். இது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இது நீங்க பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியான தொடரை காண்க. இப்போ ஆப்ஷன் ஏல ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியான தொடரை காண்க அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க.
ஆப்ஷன் ஏ பேடினா நெற்பயிர், ஆப்ஷன் பி கல்டிவேஷனா அறுவடைன்னு கொடுத்துருக்குறாங்க, ஆப்ஷன் சி ஹார்வெஸ்ட்னா களை எடுத்தல், ஆப்ஷன் டி ஆக்ரோனாமினா வேளாண்மை. இதுல சரியான தொடர எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ கெஸ் பண்ணி போடுங்க. அடுத்து 23வது கொஸ்டின், கலனல்லால். இதை பிரித்து எழுதணும். ஆப்ஷன் ஏ கலன் கூட்டல் லல்லால், ஆப்ஷன் பி கலன் கூட்டல் அல்லால், ஆப்ஷன் சி களம் கூட்டல் அல்லால், ஆப்ஷன் டி கலன் கூட்டல் நல்லால். 22க்கும் 23க்கும் சேர்த்தே நம்ம இப்ப விடை பார்க்கலாம். ஸோ பேடி நெற்பயிர் ஆங்கில சொல்லுக்கு நேராக இருக்கிறது, இதுதான் நமக்கு இங்கே கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி கலன் அல்லால் பிரித்தெழுத சொல்லியிருந்தோம் இல்லையா, கலன் கூட்டல் அல்லால்ங்கிறது தான் வந்துட்டு இங்கே கரெக்டான விடை. அடுத்து 24வது கொஸ்டின் பார்க்கலாம். உவமைகளால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஒற்றுமையின்மை. இந்த விழலுக்கு இறைத்த நீர் போலங்கிற பொருளுக்கு, அதாவது இதுக்கு என்ன பொருளுங்கிறதா வந்துட்டு உவமை, அதுல உவமையில சொல்றது. ஸோ ஆப்ஷன் ஏ ஒற்றுமையின்மை, ஆப்ஷன் பி பயனற்ற செயல், ஆப்ஷன் சி தற்செயல் நிகழ்வு, ஆப்ஷன் டி எதிர்பாரா நிகழ்வு. இதுக்கு என்ன ஆன்சர்னு நோட் பண்ணுங்க. அதுக்குள்ள நம்ம 25வது கொஸ்டினையும் பார்த்துட்டு வந்துடலாம். விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல். நமக்கு இந்த மாதிரி வந்து இப்ப கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன், இல்ல கால் வலிக்குது என்ற கேள்வி, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நமக்கு அடிக்கடி கேட்கிற கேள்வி. கிட்டத்தட்ட சம்டைம் பார்த்தீங்கன்னா ஒரே கொஷினையே வந்துட்டு ஒரு 3-4 கொஷின்ஸ் பேப்பர்ல கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வினா விடையை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால வந்துட்டு இதெல்லாம் ரொம்ப ஈஸி, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல். ஆப்ஷன் ஏ நேர்விடை, ஆப்ஷன் பி இனமொழி விடை, ஆப்ஷன் சி ஏவல் விடை, ஆப்ஷன் டி சுட்டு விடை. ஸோ என்ன ஆன்சர்னு கெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு 24க்கும் 25க்கும் என்ன ஆன்சர்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். உவமைகளால், அதாவது விழலுக்கு இறைத்த நீர் போல, உவமை ஒரு போட பொருள் என்னன்னா பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல பொருள் வந்து பயனற்ற செயல்.
கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் வந்து நேர்விடை. அதாவது கடைக்கு போவாயாங்கிறதுக்கு ஆ போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா பதில் சொல்றதா வந்துட்டு நேர்விடை. அடுத்து 26வது கொஸ்டின், உனக்கு ஆட தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு பாட தெரியும் என உரைப்பது. ஸோ இந்த கொஸ்டின் கிட்டத்தட்ட 2-3 கொஸ்டின்ஸ் பேப்பர்ல இது கேட்டிருக்கிறாங்க. உனக்கு ஆட தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு பாட தெரியும் என உரைப்பது. ஆப்ஷன் ஏ ஏவல் விடை, ஆப்ஷன் பி உருவது கூறல் விடை, ஆப்ஷன் சி இனமொழி விடை, ஆப்ஷன் டி மறை விடை. ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள நம்ம 27வது கொஸ்டின் பார்த்துட்டு வந்துடலாம். நீ நடனம் ஆடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும். இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? இந்த கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். கால் வலிக்கும் லாஸ்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்ல பார்த்தோம்னு நினைக்கிறேன். வலிக்கும் என்று உருவது உரைப்பது எவ்வகை விடை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த வினை வகை ரெண்டுமே வந்து விடை வகைகள் தான். ஸோ இது ரெண்டத்தோட ஆன்சர்ஸையும் நம்ம இப்போ பார்க்கலாம். உனக்கு ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு பாடத் தெரியுங்கிறது இனமொழி விடை. அதே மாதிரி அடுத்து நீ நடனமாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவது கூறல் விடை. அடுத்து 28வது கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஆப்ஷன் ஏ அஃது அல்லவை, ஆப்ஷன் பி அஃது அல்லன, ஆப்ஷன் சி அஃது அல்ல, ஆப்ஷன் டி அஃது அன்று. இது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு, பிழை இல்லாத தொடர் எதுன்னு தெரிவு செய்யணும். அதே மாதிரி அடுத்து 29வது கொஸ்டினையும் நம்ம பார்த்துடலாம் சேர்த்து. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மூன்றினம். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மூன்றினம் துறை தாழிசை விருத்தம். ஆப்ஷன் பி அறம் பொருள் இன்பம். ஆப்ஷன் சி மா பலா வாழை. ஆப்ஷன் டி ஆணவம் கன்மம் மாயை. இது மூன்றினம்ங்கிறது எது பொருத்தமான பொருள்னு பார்த்து கெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஆன்சர் பார்க்கலாம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுனா அஃது அன்று. பொருத்தமான பொருளை மூன்றினம் அப்படிங்கிறது துறை தாழிசை விருத்தம். இதுதான். இதே வந்துட்டு முக்கனி அந்த மாதிரிலாம் கேட்டால் மாப்பழா வாழை அது சொல்வோம். ஸோ கடைசி கொஷின் இப்போ பார்க்கலாம் நம்ம. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை அதாவது மடு மாடு, அதுதான் பார்க்க போறோம். இப்போ ஆப்ஷன் ஏ சுனை குழி, ஆப்ஷன் பி விலங்கு பொய்கை, ஆப்ஷன் சி பொய்கை செல்வம், ஆப்ஷன் டி அணை விலங்கு. மடுனா என்ன, மாடுனா என்னங்கிறது தான் வந்து நம்ம பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இதை கண்டுபிடிக்கணும். ஸோ இது என்னன்னு கெஸ் பண்ணி நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கரெக்டானதை கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இதோட ஆன்சர் பார்க்கலாம். ஆப்ஷன் சி பொய்கை செல்வம், இதுதான் கரெக்டான விடை. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இதோட இந்த previous year questions part 4 வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸும் வரும், அடுத்து தமிழும் வரும். ஸோ இந்த மந்த்து ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து Previous year questions தான் வந்து டெஸ்ட் சீரீஸாக வந்து கண்டென்ட் பண்ணுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் நான் ஏதாவது பண்ணதில் ஏதாவது ஒரு கொஷின்ஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு தப்பாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, இதுதான் கரெக்டு இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. ஸோ நானுமே அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் கூட சேர்ந்து தான் நானுமே படிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக 30க்கு அவுட் ஆஃப் 30 எவ்வளோ மார்க்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல போடுங்க. Thanks for வாட்சிங்.